அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பாருங்கள், இந்த கல் விசேஷமான கல். அதாவது கல்லோட கல்லை தட்டி காட்டுங்க, ஆப்போம் சத்தம் கேட்கட்டும். பாருங்கள் எப்படி இருக்கிறாங்க, போல் போடுறாங்க, உடைய மாட்டான் அந்த கல். பாருங்கள், அம்பாறை கல், வீடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி கல். பாருங்கள் எப்படி ஒரு கல் விலை தெரியுமா உங்களுக்கு? இருபத்தஞ்சி ரூபா. அப்போ இது வந்துட்டு மூவாயிரம் கல்லுக்கு எழுபத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. என்ன கல் தெரியுமா மாஷா நல்லா என்ன பாருங்களா பாரு, ஒரு கல் வச்சா போதும். இப்படி இது நம்ம நான் நம்மளோட ஊரில் எப்படி நான் வெள்ளி கல் பாருங்க எப்படிங்க அழகான கல் மாஷா. அது விடியக்குள்ள வந்துச்சு. நம்மட நம்மட மருமகள் யார் ரியானோடமா மாப்பிள்ளான்னு வாங்குறாரு வீடு கட்டுறதுக்கு. அதான் உங்களுக்கு காட்டுறோம் கொண்டு நான் இப்போ காட்டுறேன் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், நை கல் சரி மாஷா அல்லாண்டு. இது எப்படி இந்த கல் உங்களுக்கு இருக்க தெரியும்? சொல்லுங்க ஆகும். ஆ
என்ன பேச விட்டாங்க,
இல்லை சொல்லுங்க, உங்களுக்கு சத்தம் போட்டு.
என்ன பேச விட்டாங்க சொல்லுங்க.
நீங்கள் ரோட்டால் பார்க்கல கண்டிங்களா அந்த கல்லை? ஒரு இடத்துல அந்த கல்லை கண்டு அவர்கிட்ட விலா விலாசத்தை எடுத்து உடனே அம்பாறைக்கு அடித்து விடிய கூட வந்து பெரிய வேனில் இந்த வேன் போகல அங்கே வீட்டுக்கு. அதனால எங்களோட கூட்டாடியே இடத்த ப பறித்து விட்டாங்க. வேறு இப்போ வந்து இந்த மிஷினை கொண்டாந்து பாயில் இழுக்காங்க. ஆனால் உண்மையில் தரமான கல் மாஷா கல் கல் நல்லா உடைய மாட்டாது. ரெண்டு வைக்க இடத்த ஒன்று வச்சா போதும். பாருங்களேன் இந்த பிள்ளைகளை பாருங்கள், காரதி பிள்ளைய நல்லா வேலை செய்கிறாங்க மாஷா சொல்லி. ஷா என்ன அது கல் தரமான கல் பாருங்கள் எப்படி எறிகிறாங்கண்டு. ஒரு கல் உடையலை பார்த்தீங்களா? பெரிய ஆச்சரியம் இந்த வேலை. ஒரு கல் உடையலை. ஆ ஆ ஆ
கூடயா
ம்
மட்டமா படுத்து கொண்டிருக்காங்க.
ம்
அதே தான் ஆர்கிட் லைன் ஏற்றுறாங்க.
பார்த்தீங்களா கல் மாஷா அந்த மாதிரி போகுது. அந்த கல்லை பாருங்க எப்படியாண்டு பாருங்க. அப்படி ஏறம் மூணு இஞ்சு, அகலமாக ஆறு இஞ்சு, அகலம் ஆறு இஞ்சு. இந்த இது இது மூணு இன்ச்சு. என்ன அழகான கல் பாருங்க. அஷா வீடு கட்டுறதுக்கு அந்த மாதிரி கல் தான். நம்மளோட நம்மளோட கல் ஏன்னா போட உடஞ்சி போயிடும், மட்டும் உடையலையே பாருங்களேன். அப்படி பார்த்தீங்களா இப்படி கண்டு இதெல்லாம் வாங்கி கட்டணும், கட்டணும் வீடு கட்டலாம். அம்பாலேயும் இது ஆனால் கொண்டாடக்குள்ள அது நீல பொட்டியில் கொண்டாச்சு, அது கொஞ்சம் மிஷின் இடத்த பிடிக்காது. இல்லாட்டி இப்போ இது கொண்டாத பொட்டி பெரிய பொட்டி, அதனால நான் இதை படத்தை பறித்து திரும்ப வழி போகிறாங்க. நம்ம ஆக்களை நம்பல ராவையில் வைக்கிறதுக்கு, அதனால தான் இதை எப்படி கொண்டு போகிறாங்க. மாஷா அல்லாஹ் சொல்லி பாருங்க. ம் நல்ல கல், சொக்கான கல் மாஷா அல்லாஹ். கொண்டு வாங்குறது கண்டிப்பாக பாருங்கள், நல்லா இருக்கும். லைக் பண்ணுங்கள், பிடிச்சி பிடிச்ச ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ்.